என் தலையில பார்த்தீங்களா அழகான டிசம்பர் பூக்கள் ஒரு முழத்துக்கு கிட்ட கட்டி வச்சிருக்கிறேன். ஆக்சுவலா டிசம்பர் மாசத்துல போட வேண்டிய லாங் வீடியோ இது. பட் வந்து டிட்டுவா மோந்தானால இருட்டிலேயே இருந்ததுனால இந்த டிசம்பர் பூக்கள்லாம் பூக்காத இருந்தது. இப்போ என் மாடி தோட்டத்துல ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை ஒன்றரை முழம் ரெண்டு முழம் அப்படின்னு சொல்லிட்டு இதை காட்டுங்களேன், அப்படியே அழகா பூத்துட்டு இருக்கு. Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. நான் மாடி தோட்டம் ஆரம்பிச்சதுல இருந்து எனக்கு பூக்கள்னாலே ரொம்ப பிடிக்கும். நான் நிறைய பூக்கள் அறுவடை பண்றதை பார்த்துட்டு என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் பல பேர் வந்து நீ தலையில ஒழுங்கா வச்சு கட்டி வீடியோ போடு, இல்லைன்னா ஷார்ட்ஸ் போடு, ஆனவனா பனியன் ஸ்கர்ட்டை போட்டு வந்துடுறேன்னு நிறைய பேர் என்னை கேட்டிருக்காங்க. நான் பண்ணதே கிடையாது. அதாவது அவங்கள நான் மதிக்கல அப்படிங்கிற மாதிரி இல்லை, நான் பண்ணதே கிடையாது. நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ இப்போ வந்துட்டு இந்த டிசம்பரை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு பல்லு இது வரைக்கும் வருது. ஏன் அப்படின்னா டிசம்பர் பூவை நான் ரோஜாவை கைவிட்டுட்டேன் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருடம் அந்த மே முடிச்சிட்டதுக்கு அப்புறமா ஒரே ரோஸா நான் வாங்கினேன். Seven day rose, white rose, மஞ்சள் ரோஸு, ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ், கொடி ரோஸ், அந்த மாதிரி நிறைய வச்சிருந்தேன். அப்புறம் போன வருஷம் இருக்கு பார்த்தீங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அந்த ரோசஸ் நிறைய தொட்டியில இருந்தது. இருபத்தஞ்சு இருபத்தெட்டு தொட்டிகள்ல இருந்தது. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து அப்படியே கொண்டு வந்ததுனால இந்த அழகான டிசம்பர் பூக்களை நான் ப்ரொபகேட் பண்ணல, அதாவது நான் கட்டிங்ஸ் போடலை, அப்படியே விட்டுட்டேன். அந்த ரோஜாவை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு இந்த டிசம்பர் பூவை விட அப்படியே ஷார்ட்ஸ் ஷார்ட்ஸா போடுவேன். ஆ இந்த பாருங்க பூ பூங்கொத்து என் என் தோட்டத்துல இப்படி நிறைய வந்துடுச்சு ரோஜா, அதுக்கு ஒரு ரீல்ஸ் அப்படி இப்படி நிறைய பண்ணிட்டு இருப்பேன். ஆனா இந்த சென்னை கிளைமேட் ஒரு ஆறு ஏழு மாசத்துக்கு மேல அந்த ரோசஸை வச்சுக்க விடுறது இல்ல. ஒரே இறந்து போயிடுறது, திருப்பி பல்லாவரம் சந்தை போறது, திருப்பி வாங்குறது, திருப்பி ஈசிஆர் நர்சரியில சுத்துறது, இந்த மாதிரியே போயிட்டு இருந்தது. அப்புறமா நான் அதை விட்டுட்டேன். போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் எல்லா ரோஜா பூக்களும் போயிடுச்சா, அதில் நான் விட்டுட்டு டிசம்பர் பூக்கள், இந்த அழகான டிசம்பர் பூக்கள் இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்துட்டு நான் கட்டிங்ஸ் போட ஆரம்பிச்சேன். அதாவது எந்தெந்த பூ என்னென்ன கலர் அப்படின்னு வந்து எனக்கு தெரியல. நான் அந்த வெயில் காலத்துல பண்ணும்போது ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் அந்த மாதிரி பண்ணும்போது தெரியல. அதனால அப்பப்போ நிறைய நிறைய போட்டேன். இதுல இந்த வயலட் கலர்ல ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அதை மட்டும் நான் மிஸ் பண்ணிட்டேன். ஆஹ் அதை நான் இங்க கட்டிங்ஸ் போட்டிருக்கேன். இப்போ இங்க பாருங்க, இப்போ பூத்த அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது இது வந்து வயலட் தான். எது அழகு அப்படின்னு சொல்லாத மாதிரி ஒண்ணு ஒண்ணு ஒவ்வொன்னு கூட போட்டி போடுது. ஆஹ் என்கிட்ட மொத்தம் ஸ்டார்டிங்ல இருந்து சொல்ல போனா மாலா ராகவன் தான் இதோட ஆரம்பம். அந்த மேம் தான் எனக்கு இந்த டிசம்பர் பூக்கள் அவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். பெங்களூர்ல ரெண்டு சீசன்ல பூக்கும். ஆனா சென்னையில ரெண்டு சீசன் கூட பூக்கள் கூடிய பூக்கள் இருக்கு. எல்லோ, ரெட்டு, மற்றது வந்து பிங்க்கு, லைட் பிங்க், அப்புறம் மெஜந்தா, வயலட், ஒயிட், ராமநாமர்னு சொல்லிட்டு ஒயிட்லயே அப்படியே போட்டிருக்கும் அது. ஸோ இந்த மாதிரி பல விதமான கலர்ஸ் பூத்ததும் எனக்கே மூடு வந்துருச்சு. இப்படி அழகா பூக்கிற அந்த பூக்களை நம்ம கட்டிடலாம் அப்படின்னு. கட்டிட்டதுக்கு அப்புறம் தலையில வைக்கவும் மனசுல, பூ கட்டி தலையில வச்சதுக்கு அப்புறம் அந்த நூல் இழுத்துட்டே வரும் தெரியுங்களா? அப்படியே நேரம் போகும் நேரம் போக அந்த அடர்த்தி குறைஞ்சிட்டு வந்து கீழே வரைக்கும் வந்துடும். அதை பார்க்கவே எனக்கு மனசு இருக்காது. நிறைய பேர் லேடிஸ் நான் பார்ப்பேன், அந்த பூ வச்சிருக்கும் போது அப்படியே அழகா இருப்பாங்க. அது காஞ்சு போய் கீழே இழுத்துக்கிட்டு வரும்போது இப்படி ஆயிடுச்சே இப்படி ஆயிடுச்சேன்னு நினைச்சு எனக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதனால என்னவோ நான் பூவே தலையில வைக்கிறது இல்லை. ஆனா இன்னைக்கு நான் பூக்கள் வச்சிருக்கிறது எப்படி இருக்குன்னு நீங்க அவசியம் கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இது ஒரு ஷார்ட்டர் வீடியோவா நான் ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். அடுத்த வருஷம் ரோஸ் கண்டிப்பா நான் வளர்ப்பேனா என்னன்னு தெரியல, அது ஒரு சுச்சுவேஷனை பொறுத்து. ஆனா இந்த டிசம்பர் பூக்கள் எல்லாத்தையும் நான் பயங்கரமா கட்டிங்ஸ் போட்டு ரெண்டு முழம் மூணு முழம்னு அறுவடை பண்ணி மாலையா கட்டி சாமிக்கு கொண்டு போய் கொடுக்க போறாள்னு நினைக்கிறேன். சாமிக்கு வாசனை இல்லாத பூக்களை வாங்குவாங்களா என்னன்னு தெரியல. ஆஹ் ஸோ ஒன்ஸ் அகைன் இந்த பூக்களை காமிங்களேன். பூக்களை மட்டும் அழகா அப்படி நீங்க அப்படியே பாருங்களேன். நான் வந்து டைம் இல்லைன்னு சொல்லிட்டு மூணு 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 மூணா வச்சு கட்டியிருக்கேன். மேல மூணு கீழே மூணு அந்த மாதிரி கட்டியிருக்கிறேன். அடிக்கடி கம்யூனிட்டி பக்கத்துலயும் நான் வந்து ஷேர் பண்றது உண்டு, இந்த மாதிரி மாலையா நான் கட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க என்னோட ஜடை என்னோட டிசம்பர் பூ எப்படி இருந்ததுன்னு. பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம நம்ம மாடி தோட்ட சேனலுக்கு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்ல போடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.